குக்கரில் ரெண்டு சவுண்ட் விட்டு எடுத்திங்கன்னா இந்த சூப்பரான லட்டு ரெடி. ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லாமல் செய்கிற இந்த லட்டுவை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். ஐயோ நிறைய ஆயில் இருக்குமே ஸ்வீட்ஸில் அப்படின்ற பயமே கிடையாது. இதை செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் அதை விட அட்டகாசமாகவே இருக்கும். இந்த தீபாவளிக்கு இந்த ஸ்வீட்டை உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வணக்கம் and welcome to explore with Muthu. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த லட்டு பண்ணுறதுக்கு நம்மளுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் என்னதுன்னா கடலை மாவு தான். இதை நீங்கள் மெஷர் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த கிண்ணம் வேணாலும் எடுத்துக்கோங்க. எந்த ஒரு மெஷரிங் கப்பாக இருந்தாலும் சரி, இல்லை டம்ளர், எதில் வேணாலும் நீங்கள் அளவெடுத்துக்கலாம். அதுலேயே நம்ம மீதி பொருட்கள் எல்லாத்தையுமே அளவெடுத்துக்கலாம். நான் இங்கே ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன். இந்த கடலை மாவு நான் வீட்டிலேயே கடலைப்பருப்பு வாங்கி அதை வாஷ் பண்ணி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சது தான். நீங்கள் கடையில் பேக்கெட்டில் கிடைக்கிற கடலை மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துருங்க. அது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருங்க. நீங்கள் எந்த ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்க்கும்போது அந்த ஸ்வீட் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த ரெண்டையும் நல்லா ஜலிச்சு சேர்த்துடணும். இல்லைனா கடலை மாவில் சீக்கிரமாகவே கட்டி விடுவோம். அதனால் நல்லா ஜலிச்சு சேர்த்துக்கோங்க. ஜலிச்சதுக்கப்புறமா நம்ம கடலை மாவு எந்த கப்பில் மெஷர் பண்ணமோ அதே கப்பில் கரெக்டாக பாதி அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நார்மல் வாட்டர் தான். அதை இது கூடவே சேர்த்து நல்லா இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் கரெக்டாக பாதி அளவு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு சிலருக்கு ரொம்ப கெட்டியாக வந்தது அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். மாவை நல்லா கரைச்சி வச்சதுக்கப்புறமா நீங்கள் எப்பயும் போல் இட்லி எப்படி ஊற்றுவீங்களோ அதே மாதிரி இட்லி சட்டியை எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி நிரப்பிடுங்க. நல்லா அது கொதிச்சிட்ருக்கட்டும். அந்த நேரத்தில் நம்ம அந்த இட்லி தட்டில் பூரா நெய்யை ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். கொஞ்சமாக நெய் தொட்டு எல்லா தட்டுலேயுமே எல்லா குழியிலையும் நீங்கள் அதை தேய்ச்சிருங்க. இப்போ அந்த கடலை மாவு மிக்ஸை எல்லாத்துலேயும் இட்லி மாதிரி அப்படியே ஊற்றி தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருக்கணும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த இட்லி தட்டை தூக்கி வச்சுட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. வீட்டில் இட்லி பாத்திரம் இல்லாதவங்க இந்த மாதிரி ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அடியில் கொஞ்சமாக தண்ணி நிரப்பிட்டு மேலே ஏதாவது தூக்கி வைக்கிறதுக்கு வயர் ஸ்டாண்டோ ஏதாவது இருக்குதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு டம்ளரையோ கிண்ணத்தையோ இப்படி தலைகீழாக போட்டு அது மேலே ஒரு பிளேட்டு வச்சு அப்புறம் ஒரு கிண்ணத்தில் எல்லா மாவையும் போட்டு கரெக்டாக ரெண்டு விசில் வச்சு எடுங்க. இந்த கடலை மாவு சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணதும் அதை நல்லா கூல் டவுன் பண்ணிடணும். நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா அந்த இட்லி எல்லாத்தையுமே தட்டில் இருந்து எடுத்து சின்ன சின்னதாக ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. நிறையா இருந்ததுன்னா பாதி பாதியாக கூட சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாதியை நான் மிக்சி ஜாரில் போட்டு அதை அப்படியே நல்லா கொர கொரன்னு அரைக்கணும். பல்ஸ் மோடில் கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கிடலாம்.
அதோட பதம் எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி நல்லா நம்ம ஒரு புட்டு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். ரொம்பையும் மையாக அரைச்சிடக்கூடாது. நம்ம ரொம்ப அரைக்கும் போது என்ன ஆகும்னா இந்த வடை பதத்துக்கு மாதிரி ஆகிடும். அதனால ஜஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு நீங்கள் மிக்சியை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிட்டா போதுமே. நான் இப்போ இது ரெண்டு பேட்சாக அரைச்சி நான் ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ ஸ்டவ்வில் நல்லா ஒரு பெரிய கடாயாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவு எல்லாமே அதுக்குள்ளார பத்துற மாதிரி ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். அதில் இந்த லட்டு செய்கிறதுக்கு தேவையான முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்து வச்சிடணும். ஃபஸ்ட்டு திராட்சையை போட்டு அது நல்லா அந்த பலூன் மாதிரி வந்த உடனேவே டக்குன்னு எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா அது கருகி போயிடும். அதே மாதிரி முந்திரியை போட்ட உடனேவே அது லைட்டாக அந்த ப்ரௌனாக மாறுறதுக்கு ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த டைம்லேயே நீங்கள் இதை எடுத்துடணும். இப்போ அது கூட ஒரு நாலஞ்சு கிராம்பையும் போட்டு வறுத்துருங்க. ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. போட்ட உடனே அப்படியே அடுத்த செகண்டே எடுத்துடணும். இப்போ அந்த மீதம் இருக்கிற நெய்யில் நம்ம ஆல்ரெடி மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சோம் இல்லையா இந்த கடலை மாவு, அதை அப்படியே அதில் கொட்டி ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அதில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாத்தையுமே அது உறிஞ்சிடும். கரெக்டாக ஒரு டூ மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. சப்போஸ் உங்களுக்கு இதில் நெய் ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு one or two teaspoons add பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிரும் அந்த நம்ம கடலை மாவு எல்லாமே. அந்த மாதிரி உதிரி உதிரியாக ஆன உடனேவே அதை அப்படியே ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ லாஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சணும். சர்க்கரை பாகோட அளவு என்ன அப்படின்னா, சர்க்கரை நீங்கள் கடலை மாவை எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே இதில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை தேவைப்படும். இப்போது கரெக்டாக அதே கப்பில் பாதி அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணி ஸ்டவ்வை ஆன் பண்ணதுக்கப்புறமா நல்லா அது நல்லா கொதிக்கணும். கொதித்து வரும்போது அதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனா முழு ஏலக்காயவே தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் நான் கலருக்காக நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்க்குறேன். சிலருக்கு எல்லோ கலர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் ஏலக்காயும் ஃபுட் கலரும் சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி நல்லா கொதித்து அந்த சர்க்கரை பாகு வந்து லைட்டாக பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கணும். கம்பி பதம் வரைக்கும் போயிடக்கூடாது. நம்ம குலாப் ஜாமுனுக்கு கொதிக்க வைக்கிற மாதிரியும் இருக்கக்கூடாது. அது ரெண்டுத்துக்கும் நடுவில் கம்பி பதம் ஸ்டார்ட் ஆகும். லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம அந்த கடலை மாவு இருக்கும் இல்லையா, ஆல்ரெடி வறுத்து வச்சது, அதை இதுக்குள்ளார கொட்டிட்டு நல்லா கலந்துக்கிட்டே வாங்க. அது ஒரு மாதிரி அல்வா கன்சிஸ்டன்சி மாதிரி வரும். நீங்கள் கிண்ட கிண்ட ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ்லேயே இது கரெக்டாக ரெடி ஆகிடும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி அதோட தண்ணி எல்லாமே உறிஞ்சி நல்லா இந்த மாதிரி திரண்டு வரும். மொத்தமாக எல்லாமே சூப்பராக திரண்டு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம்ல நட்ஸு, முந்திரி திராட்சை கிராம்புன்ட்டு, அதை இதுக்குள்ளார ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் முந்திரி திராட்சை தான்ட்டு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச எந்த நட்ஸை வேணாலும் நீங்கள் இதுக்குள்ளார ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த நட்ஸ் போட்டு கலந்து விட்டதுக்கப்புறமா அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுருங்க. உங்கள் கை பொறுக்கிற சூடு வரைக்கும் இது நல்லாவே ஆறட்டும். நெய் விடணும்னு நினைக்கிறவங்க இந்த கடைசி ஸ்டேஜில் கூட நீங்கள் ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு அளவுக்கு வந்த உடனே நல்லா வெது வெதுன்னு ஆனாலும் பரவாயில்ல, நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாகவே வரும். இது கொஞ்சோண்டு கையில் நெய் தொட்டு நல்லா பால்ஸ் மாதிரி உருண்டை உருண்டையாக ஆக்கிடுங்க.
நீங்கள் ஒரு ஸ்பூனில் இப்படி கரெக்டாக எடுக்கும்பொழுது உங்களுக்கு எல்லா உருண்டையுமே ஒரே ஷேப்பில் வரும், ஒரே ஷேப் அண்ட் சைஸ்லேயே கிடைக்கும். இப்போ எல்லா உருண்டையும் உருட்டினதுக்கப்புறமா மேலே நட்ஸ் வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த எடிபிள் சில்வர் இருக்கும் இல்லையா, அதையுமே மேலே போட்டு அப்படியே கார்னிஷ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் யார்கிட்டயாவது கொடுத்து பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக ஸ்டீம்டு லட்டுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு பூந்தி பொரிச்சு பண்ண லட்டு மாதிரியே இருக்கும். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த மோச்சூர் லட்டு இருக்கும் இல்லையா, ஆரஞ்சு கலரில் குட்டி குட்டி பூந்தியா, அந்த டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. சரி, இவ்வளோ தூரம் இந்த வீடியோவை பார்த்துட்டு நான் செய்யலை, நான் கடைசியில் குலாப் ஜாமுன் தான் செய்ய போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த குலாப் ஜாமுனை எப்படி ரொம்ப பர்ஃபெக்டாக விரிசல் இல்லாமல் ஜூஸியாக சாஃப்டாக பண்ணுறதுன்ற வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப புதுசாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.